கையிர் தரித்திரம்பும் ஆவி குடிபோற வடிவம் கொண்டு ஒருத்தி வந்திருக்கிறான் உமை சந்திக்கே என்று உமது மன்னனிடம் சென்று சொல்லுங்கள் உடனே சொல்லுங்கள் சொல்ல மாட்டீர்களா பிறகு

முக்கொடியின் நிழலிலே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமிதனை மூளையாக்க முடிபுரிந்த மன்னவனே எந்த முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்ள நீ கண்ணகி கையில் தனித்திரம்படம் வந்திருக்கும் கண்ணகி நீதி வலுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி என்ன பாண்டிய மன்னா ரோமாபுரியின் பொது மண்டபத்திலே உனது தூதுவர்கள் இருக்கிறார்கள் இதோ பாண்டியத்து பேரவையிலே ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதர்களாகவும் வீட்டிருக்கிறார்கள் கடல் கடந்து கொடி கட்டி ஆளுகின்றாய் அந்த கொடி கம்பம் முறிந்து விட அயல் நாட்டார்கள் துறைக்க உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலை உண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதையும் அறிந்திடுக அரசு அறிந்திடுக ஓ கோவலன் மனைவி கோவலன் மனைவி சிலம்பதருடைய கழுவனின் மனைவி போதும் யாகாவார் ஆயினும் நாகாக்க மன்னா நாகாக்க யார் கழுவன் என் கழவனா கழுவன்

சாவு படுகுளியில் தள்ளி விட்டீர்கள் கொற்றவனே குடைநிழரில் குஞ்சர மூர்பவனே கெண்டிப்பா கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்தோடு முடிவானே சிந்தியுங்கள் நன்றாக சிந்தியுங்கள் குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே இதற்கு பெயரா நீதி இதற்கு பெயரா நேர்மை இதற்கு பெயரா

அறிவிமதியை ஆட்பெறும் படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் ஆரிய படை கடந்தான் அவனை எல்லாம் புகழ்பெற்றான் என்ற கீர்த்தி திரையால் அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல் தாய் மேல் ஆணையாக தமிழ் மேல் ஆணையாக தாயகத்து மக்கள் மேல் ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள் நல்ல தீர்ப்பு கூறுங்கள் கோப்பெரும் தேவியின் சிலம்பை கோவலன் திருடிகா என்பது குற்றச்சாட்டு அதற்காக மரண தண்டனை அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு இது என் வழக்கு வழக்குக்கு என்னம்மா ஆதாரம் ஆதாரம் இதோ இந்த சிலம்பு இதற்கு இணையான மற்றொரு சிலம்பைத்தான் என் மனமாக இருக்க வந்தார் மாமாவில் அவரை கொன்று குவிந்து விட்டார்கள் அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு அவைகளில் ஒன்று என்னுடையது அவர் அடையாளம் அடையாளம் வேண்டுமா ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என அத்தானை கேட்டிருந்தா நீதி வழுவான் நெடுஞ்செழியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே தங்கி இருக்குமே தேவி அணிந்திருப்பதில் ஒரு சிலம்பு உன்னுடையது என்பதை மெப்பித்து இறந்து போன என் கணவனை எழுப்பி தருவீர்களா பெற்றுண்ட தலதனை ஒட்டி தருவீர்களா முடியாதுங்களா முடியாதுங்களா ஆனால் ஒன்று உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலை போல் உங்கள் தலைவரையும் உங்கள் நீதி போனதால் நேர்மை போனதால் போனதால் முத்துக்களா மாணிக்கங்களா முத்துக்கள் அதுவும் கொற்கை முத்துக்கள் என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்கப்பறல்கள் அப்படியா எங்கே பார்க்கலாம் தேவி இப்படி கொடு அடுத்த சிலம்பு சங்கள் துளிகள் தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற துளிகள் பாண்டியா உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தார் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு மாணிக்கங்கள் அமைச்சர்களே பணம் கூறும் சாத்தவர்களே இதற்கு பதில்

மாநிலம் நீதி வழங்கிய உரக்கு செங்கோலதற்காக புரிந்த உனக்கு மணிமுடியதற்காக முடியதற்காக தேவையில்லை வேந்தர் குலத்துக்கு இறுதி கற்பிக்க வந்த உனக்கு வெண்கோட்ட கூடற்காக தேவையில்லை காலமெல்லாம் வைத்த காவலனே அழு என் காதலனை என் கண்ணாளனை கண்ணிறந்த மனவாளனை துடிக்க துடிக்க கொண்டு விட்ட பாவி அழு அழு நன்றாக அழு கண்ணகி உன் கணவன் கல்வனல் கல்வனல் ஆராயாமல் அவசரத்தில் குன்று வருக அவனை என்று ஆணையிட்ட நானே கள்வன் நானே கள்வன் தமிழே தாயகமே என் தாயே என்னை மன்னித்து விடும்மா என்னை மன்னித்து விடும் நீ தவறியதால் வளைந்து செங்கோலை உங்கள் உயரையே கொடுத்து நிமிர்த்தி விட்டீர்கள் அரசே நிமிர்த்தி விட்டீர்கள்